காற்றை போல வேகமாக செயல்படும் கும்பராசி நேயர்களே, பெரும்பாலும் இந்த ராசியில பார்த்தீங்கன்னா ஆண் பெண் அப்படின்னு ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குணாதிசயங்கள் இருக்கு. இந்த ராசியில் இருக்க ஆண்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா பயணம் செய்வதில் ரொம்ப விருப்பம் இருக்கும். எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதில் பயணம் செய்து கொண்டே இருப்பாங்க. அதே போல் இதில் இருக்க பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப மென்மையானவர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆழ்மன தொடர்பு கொஞ்சம் அதிகமாக இருப்பதனால இந்த அமானுஷ்யம் இல்லை இந்த ஹாரர் மூவி பார்க்குது, இந்த மாதிரியான விஷயங்களில் அதிக ஈடுபாடு இருக்கும். அதனால் ஒரு பயந்த சுவாபம், மனசில் எதையோ ஒரு விஷயத்தை சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. ஆனால் ஆண்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சு எல்லாமே ரொம்ப வேகமாக இருக்கும். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கை பார்த்தீங்கன்னா சும்மாவே இருக்காது. கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை தேடியோட கையை ஆட்டிகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கையில் வந்து அவங்க கை உதறிட்டு இருப்பாங்க. இல்லை அவங்களோட கை பார்த்தீங்கன்னா எப்போதும் சும்மாவே இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க பெரும்பாலும் இந்த டிரைவிங் அப்படின்பது இவங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வேலையாக இருக்கும். பெரும்பாலும் இந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய டிரைவிங் பண்ணுறது, டிரைவர்ஸு நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எப்போதும் ஒரு சின்ன ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கும். கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப நல்லது. ஓவர் கான்ஃபிடென்ட் தான் இவங்களோட பிரச்சனைக்கும் அதுவே காரணமாக ஆகிடும். ஏன்னா இவங்க செய்ததுதான் சரி, இவங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்ற ஒரு குண அதிசயம் கும்பராசி இருக்க ஆண்கள் கிட்ட நிறைய இருக்கும். ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிந்த விஷயத்தை கூட வெளியே சொல்ல மாட்டாங்க. அது வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை, தனக்கு தெரிந்த விஷயத்தை கூட வெளிக்காட்டாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. கும்பராசிக்கு மட்டும்தான் அந்த ஆண் பெண் என்று இரண்டு விஷயங்களும் கொஞ்சம் வித்தியாசமாக செயல்படும். இன்னொன்று என்னன்னாக்கா, இவங்க மனம் எப்பொழுதும் ஒரு மறைமுக விஷயங்களை தேடி பயணிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது அது வந்து ஒரு ஆய்வாக இருக்கலாம், இல்லை ஒரு மறைமுக சுகமாக இருக்கலாம், இல்லை அந்த மறைமுக நட்புகள் வந்து இவங்களுக்கு எப்பொழுதும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இவங்க தான் சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை செய்யாமல் பிரச்சனையில் மாட்டிக்க கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு திருமணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாகன அமைப்பு, ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் இவங்களுடைய மனைவி பேரில் தான் இவங்களுக்கு வாகனங்கள் அமையும். இன்னொரு ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குறித்த நேரத்தில் சாப்பிட முடியாது. நீங்கள் நிறைய கும்பராசிக்காரங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. சாப்பாடை நிறைய வேஸ்ட் பண்ணுவாங்க. சாப்பாட்டுக்கு பதிலாக வேற ஏதாச்சும் தான் இவங்க சாப்பிடுவாங்களே தவிர உணவு உண்பதில் பெரிய நாட்டம் இவங்களுக்கு இருக்காது. அதுக்கு பதிலாக ஹெல்த் ட்ரிங்க் குடிக்கிறது, வேற சில விஷயங்களில் இவங்களுக்கு இல்லை சில பேருக்கு வேற சில ஹேபிடைட்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியில தான் இவங்க அதிகமான நாட்டம் இருக்கும். ஸோ இவங்களுக்கு என்னன்னாக்கா இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல கும்பராசிக்காரன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்க அந்த டாக்குமெண்டாலேயே இவங்களுக்கு வழக்கு வரவும் வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் இவங்களுக்கு அந்த தாய்மாமன் என்ற உறவு வந்து சிறப்பாக இருக்கிறது இல்லை. இந்த கும்பராசிக்காரங்க எப்போதும் என்னன்னாக்கா அவங்க பிறந்த ஒரு ஊர், வளர்ந்த ஒரு ஊர், இருக்கிற ஒரு ஊர் அப்படின்ற மாதிரி ஊரை விட்டு வெளியே சென்றவர்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்காங்க. கும்பராசிக்காரங்க பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க முகத்துல மஞ்சள் பூசினாவே செல்வம் தனம் பெருகும். இவங்க கிட்ட நல்ல ஒரு அறிவாற்றலும் புத்தி கூர்மையும் இருக்கும். அதை சரியா பயன்படுத்தினாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியாளர் ஆயிடுவாங்க. அது சரியா பயன்படுத்தாம போது அந்த விஷயமே இவங்களுக்கு எதிராக மாறி பிரச்சனையில் சிக்குவதற்கான ஒரு வாய்ப்பா மாறிடுது. பெரும்பாலும் இவங்களுடைய நட்பு வட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ரிலேட்டட் இல்லை பெரிய ஆஃபீஸர் இல்லை அரசியல்வாதிகளோட தொடர்பு இவங்களுக்கு இருக்கும். ஸோ இவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. இவங்களுக்கு மன அமைதி என்பது இருக்காது. மனம் என்ன எப்படி இருக்குன்னா, எவ்வளோ கொடுத்தாலும் போதாது என்ற பிறையில் இவங்களுக்கு வந்து இன்னும் பத்தலை, இன்னும் தேடல். இப்போ ஆன்மீக தேடலாக இருந்தால் இன்னும் தேடணும் தேடணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு அந்த மனம் என்பது திருப்தியற்ற நிலையில தான் இருக்கும். அவங்களுக்குடைய மனத்தில் எவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்கு எதிர்பார்த்ததுக்கு மேலே கிடைச்சாலும் அவங்களுக்கு பத்தலைன்ற உணர்வு தான் இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன அமைதியாலேயே தூக்கமின்மை சார்ந்த பாதிப்புகள் வரும். மேலும் இப்போ இவங்களுக்கு நோயின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், மன அமைதி என்பது கெட்டு இருக்கும். மன அமைதி என்பது இருக்காது. ஸோ அதனால் இவங்களுக்கு ஒரு தூக்கங்கள் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. நரம்பு சார்ந்த நோய்கள் இவங்களை அட்டாக் பண்ணும். இவங்களுக்கு பரிகாரம் சொல்லணும்னா இவங்களுக்கு மனதில் எப்போதும் சிவ வழிபாடை செய்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைய முடியும். சிவ வழிபாட்டின் மூலமாக இவர்கள் பெரிய உச்சத்தை அடைவார்கள். இவங்க குரு வழிபாடு செய்வதன் மூலமாக இவங்களுடைய பொருளாதாரம் வளம் பெருகும், லாபமும் அதிகரிக்கும். இவங்களுக்கு இந்த குருவை பார்த்தாவே கோடி நன்மைன்ற மாதிரி இவங்க குருவை பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு தான் நன்மை. ஸோ அதனால் குரு வழிபாடு இவங்களுக்கு மேன்மையை தரும். இவங்க மிகுந்த தெளிவான பயம் உள்ளவர்கள். இவங்களுக்கு அதிகப்படியான அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் இருப்பதால் இவங்க யார் பேச்சையும் காதில் வாங்கவே மாட்டாங்க. அப்படி வாங்கினாலும் அதை செயல்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற உணர்வோடவே பயணிப்பாங்க. அதனாலேயே இவங்களோட பல பேருடைய நட்பை இழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இவங்க இவங்களோட பேச்சில் எப்பொழுதும் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் பேசுவதால் இவங்களோட நட்பு வட்டம் பெருகும். அந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டாலேயே நட்பு வட்டமும் குறையவும் செய்யும். பெரும்பாலும் இவங்க லாங் டேர்மாக யாரோட நட்புடன் இருப்பதில்லை. ஏன்னா இவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க. நீங்கள் கும்பராசியாக இருந்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது கும்பராசியாக இருந்தாங்கன்னா நாங்கள் சொன்ன இந்த தகவலை கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்துதுன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ரிலேஷன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை பரிமாறுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் நாம் மீன ராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.